ரொம்ப நன்னா நன்னா பார்த்து சொன்னேன் சார். ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது உங்கள்கிட்ட பேசினது.
சார் சொன்ன எல்லாமே எனக்கு 100% கரெக்டாக இருந்துச்சு. எனக்கு உடம்புல உள்ள பிரச்சனை, எனக்கு காலில் அந்த ஒரு வருஷத்துக்கு அடிபட்டது எல்லாம் கரெக்டாக சொன்னார்.
கடக ராசிபலன் மார்ச் 3, 2025. இன்று கடக ராசிக்காரர்களுக்கு புதிய அனுபவங்கள், தெளிவான சிந்தனைகள் மற்றும் ஆதாயம் நிறைந்த நாள். பிற மொழி பேசும் மக்களால் நன்மை கிடைக்கும். உடன் பிறந்தவர்களுடன் ஒற்றுமையாக செயல்படுவீர்கள். சிறிய பயணங்கள் மூலம் புதிய அனுபவங்களை காணலாம். ஆன்மீகம் மற்றும் மருத்துவத் துறைகளில் புதிய வாய்ப்புகள் உருவாகும். உயர் அதிகாரிகளின் ஆலோசனைகள் உங்கள் வாழ்வில் முன்னேற்றம் தரும். பாராட்டுகளால் மனநிறைவு பெறும் நாள். 1. பிற மொழி சார்ந்த மக்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். பேசும் திறன் மூலம் பலர் ஆதரவு தரக்கூடும். புதிய வணிக தொடர்புகள் ஏற்படும். வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கலாம். முடிவுகள் எடுப்பதில் புதிய யோசனைகள் வரும். 2. உடன் பிறந்தவர்களிடம் அனுசரித்துச் செல்லவும். உடன் பிறந்தவர்கள் மற்றும் குடும்ப உறவுகளுடன் நல்ல ஒற்றுமை காணலாம். அவர்களிடம் அனுசரித்து நடப்பது உறவுகளை உறுதிப்படுத்தும். குடும்ப நிகழ்வுகளில் கலந்து கொள்ள வேண்டிய சூழல் உருவாகலாம். உறவுகளில் அமைதியை காக்கவும். 3. சிறுதூர பயணம் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். தொழில், வேலை, ஆன்மீகம் தொடர்பான பயணங்கள் நல்ல அனுபவங்களை தரும். பயணங்களால் நவீன யோசனைகள் கிடைக்கும். புதிய நண்பர்கள் அறிமுகமாக வாய்ப்பு இருக்கும். இயற்கை மற்றும் ஆன்மீக இடங்களுக்கு செல்வதற்கு சந்தர்ப்பம் வரும். 4. ஆன்மீகம் தொடர்பான செயல்பாடுகளில் தெளிவுகள் அதிகரிக்கும். உங்கள் ஆன்மீக சிந்தனைகள் விரிவடையும். தியானம், பூஜை, மந்திரம் போன்ற விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். அனைத்து வேலைகளிலும் நிதானமாக செயல்பட வேண்டும். தெய்வீக சக்தியின் அனுபவம் கிடைக்கும். 5. மருத்துவத் துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மருத்துவம், ஆரோக்கியம், மருத்துவ உதவிகள் சார்ந்த புதிய தகவல்கள் கிடைக்கும். மருத்துவத் துறையில் உள்ளவர்களுக்கு முன்னேற்றம் காணும் நாள். உடல் நலனில் சிறு சிறு முன்னேற்றங்கள் ஏற்படும். ஆரோக்கியத்தை உறுதி செய்ய சில மாற்றங்களை செய்யலாம். 6. உயரதிகாரிகளின் ஆலோசனைகள் புதிய மாற்றத்தை உருவாக்கும். உங்கள் மேலதிகாரிகள் நல்ல ஆலோசனைகளை வழங்குவார்கள். புதிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். தொழிலில் உயர்விற்கான வாய்ப்பு உருவாகலாம். புதிய திட்டங்களை செயல்படுத்தும் சூழல் ஏற்படும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். நட்சத்திர பலன்கள்.
புனர்பூசம், ஆதாயம் கிடைக்கும், பணவரவு அதிகரிக்கும். பூசம், தெளிவான சிந்தனைகள் உருவாகும், நல்ல முடிவுகள் எடுக்கலாம். ஆயில்யம், புதிய மாற்றங்கள் ஏற்படும், முன்னேற்றம் காணும். இன்று செய்ய வேண்டியவை. புதிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உடன்பிறந்தவர்களுடன் ஒற்றுமையாக இருங்கள். ஆன்மீக சிந்தனைகளை மேம்படுத்துங்கள். மருத்துவம் மற்றும் ஆரோக்கியம் தொடர்பாக கவனம் செலுத்துங்கள். முதன்மை நிர்வாக அதிகாரிகளின் ஆலோசனைகளை கேட்டு செயல்படுங்கள். இன்று தவிர்க்க வேண்டியவை. முடிவுகளை விரைவாக எடுக்க வேண்டாம். அதிக செலவு செய்யாமல் இருக்கவும். உறவுகளில் தேவையற்ற கருத்து வேறுபாடுகளை தவிர்க்கவும். உடல் ஆரோக்கியத்துக்கு தேவையான கவனத்தை அளிக்காமல் இருக்க வேண்டாம்.